ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. TRB சைக்காலஜிக்கான 30 வினாக்களுக்கான விடைகளை தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய 30 வினாக்கள் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், விளையாட்டு முறையில் கற்றலை பிரபலமாக்கியவர் கால்டுவெல் குக். விளையாட்டு முறையில் கற்றலை பிரபலமாக்கியவர் கால்டுவெல் குக். அடுத்து, பணியை வளர்ப்பதே கல்வி என்றவர் ஒயிட் ஹெட். பணியை வளர்ப்பதே கல்வி என்றவர் ஒயிட் ஹெட். NAEP என்பது என்ன? NAEP என்பது நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராம், அப்படின்னா தேசிய முதியோர் கல்வி திட்டம். NAEP என்பது தேசிய முதியோர் கல்வி திட்டம். அடுத்து, கற்பிக்கும் கருவிகள் என்று மாண்டிச்சேரி அம்மையாரால் கூறப்பட்டவை எவை? கற்பிக்கும் கருவிகள் என்று மாண்டிச்சேரி அம்மையாரால் கூறப்பட்டவை விளையாட்டு பொருட்கள். கற்பிக்கும் கருவிகள் என்று மாண்டிச்சேரி அம்மையாரால் கூறப்பட்டவை விளையாடும் பொருட்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலில் முழு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது எது? தமிழ்நாட்டில் முதன் முதலில் முழு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது புதுக்கோட்டை மாவட்டம். நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் அறியாமையை போக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அறிவொளி இயக்கம். தமிழ்நாட்டில் அறியாமையை போக்க ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அறிவொளி இயக்கம். 6 முதல் 14 வயது வரையினருக்கு பள்ளிசாரா கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1975. 6 முதல் 14 வயது வரையினருக்கு பள்ளிசாரா கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1975. அடுத்து, பண்பு கல்வி என்பது எக்காலத்திற்கும் பொருந்தும் நிரந்தர பண்புகளை பேணுதல். எக்காலத்திற்கும் பொருந்தும் நிரந்தர பண்புகளை பேணுதல் என்பது பண்பு கல்வி. அடுத்து, வயது வந்தோர் கல்விக்கு பாடப்புத்தகத்தை வெளியிடுவது யார்? வயது வந்தோர் கல்விக்கு பாடப்புத்தகத்தை வெளியிடுவது மாநில பள்ளி சாரா கல்வி கருவூல மையம். மாநில பள்ளி சாரா கல்வி கருவூல மையம். வயது வந்தோர் கல்விக்கு பாடப்புத்தகத்தை வெளியிடுவது மாநில பள்ளி சாரா கல்வி கருவூல மையம். அடுத்து, முறைசாரா கல்வியின் மையமாக அமைவது சூழ்நிலை. முறைசாரா கல்வியின் மையமாக அமைவது சூழ்நிலை. தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தை நிர்வகிப்பது மனித வள மேம்பாட்டுத்துறை. தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தை நிர்வகிப்பது மனிதவள மேம்பாட்டுத்துறை. அடுத்து, திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் ஏற்பட காரணம். திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் ஏற்பட காரணம் மலைகளிலும் கிராமங்களிலும் வாழும் மாணவர்களுக்காக மற்றும் வேலைகளில் ஈடுபட்டிருப்போர் படிப்பதற்காக. எது எதற்காகனா மலைகளிலும் கிராமங்களிலும் வாழும் மாணவர்களுக்காகவும் வேலைகளில் ஈடுபட்டிருப்போர் படிப்பதற்காகவும் திறந்தவெளி பல்கலைக்கழகம் ஏற்பட்டுள்ளது. அடுத்து கிராமப்புற கல்வி பற்றி ஆய்வு நடத்திய குழு ஹரிமாலிக் குழு. கிராமப்புற கல்வி பற்றி ஆய்வு நடத்திய குழு ஹரிமாலிக் குழு. எந்த சட்டம் மூலம் குழந்தையை பள்ளிக்கு அனுப்பாத பெற்றோருக்கு பண தண்டனை அளிக்கப்பட்டது? 1960ஆம் ஆண்டு பஞ்சாப் கல்வி சட்டம். எந்த சட்டம் மூலம் குழந்தையை பள்ளிக்கு அனுப்பாத பெற்றோருக்கு பண தண்டனை அளிக்கப்பட்டது? 1960ஆம் ஆண்டு பஞ்சாப் கல்வி சட்டம். அடுத்து தொடக்க கல்வியின் நோக்கம். தொடக்க கல்வியின் நோக்கம் இசைவான வளர்ச்சி. தொடக்க கல்வியின் நோக்கம் இசைவான வளர்ச்சி. அடுத்து பாத் பவன் என்பது எதை குறிக்கிறது? உயர்நிலை பள்ளியை. பாத் பவன் என்பது எதை குறிக்கிறது? உயர்நிலை பள்ளியை. அடுத்து சிசுபவன் என்பது எதை குறிக்கிறது? நர்சரி பள்ளி. சிசுபவன் என்பது எதை குறிக்கிறது? நர்சரி பள்ளி. குழந்தைகளின் நலனுக்கான திட்டங்களுக்கு நிதி உதவி தரும் பன்னாட்டு நிறுவனத்தில் முதன்மையானது யுனிசெஃப். குழந்தைகளின் நலனுக்கான திட்டங்களுக்கு நிதி உதவி தரும் பன்னாட்டு நிறுவனத்தில் முதன்மையானது யுனிசெஃப். அடுத்து 1991ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலம் பீகார். 1991ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலம் பீகார். தலைமை ஆசிரியர் சக ஆசிரியர்களுடன் கொண்டுள்ள தொடர்பின் அடிப்படையில் அமைவது கூட்டுறவு மனப்பாங்கு. தலைமை ஆசிரியர் சக ஆசிரியர்களுடன் கொண்டுள்ள தொடர்பின் அடிப்படையில் அமைவது கூட்டுறவு மனப்பாங்கு. அடுத்து மீத்திறன் பெற்ற குழந்தைகளுக்கு எவ்விதம் உதவலாம்? தனி கவனம் செலுத்தி உதவலாம். மீத்திறன் பெற்ற குழந்தைகளுக்கு எவ்விதம் உதவலாம்? தனி கவனம் செலுத்தி உதவலாம். தமிழ்நாட்டில் மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு 1978. தமிழ்நாட்டில் மேல்நிலைப் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு 1978. நல்ல உடல் நலத்தை பராமரிக்க உதவுவது சுகாதார கல்வி. நல்ல உடல் நலத்தை பராமரிக்க உதவுவது சுகாதார கல்வி. அடுத்து மக்கள் தொகை கல்வி மாணவர்களுக்கு கற்பிப்பதன் அவசியம் நாட்டு வளர்ச்சியில் அக்கறை கொள்ள. மக்கள் தொகை கல்வி மாணவர்களுக்கு கற்பிப்பதன் அவசியம் என்ன? நாட்டு வளர்ச்சியில் அக்கறை கொள்ள. புதிய தொடக்க பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் அதிகாரம் பெற்றவர் முதன்மை கல்வி இயக்குனர். புதிய தொடக்க பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கும் அதிகாரம் பெற்றவர் முதன்மை கல்வி இயக்குனர். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் கல்வி அமைச்சர். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் கல்வி அமைச்சர்.
தொடக்க பள்ளிகளுக்கு கல்வி மானியம் வழங்கும் அலுவலர் உதவி தொடக்க கல்வி அலுவலர். தொடக்க பள்ளிகளுக்கு கல்வி மானியம் வழங்கும் அலுவலர் உதவி தொடக்க அலுவலர். பள்ளி ஆண்டாய்வின் தலையாய நோக்கம் மாணாக்கரது கல்வி முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்ய. பள்ளி ஆண்டாய்வின் தலையாய நோக்கம் என்ன? மாணாக்கரது கல்வி முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்ய. மாணாக்கரது கல்வி முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்தல். பள்ளிகளில் திரள் பதிவேடுகளை தொகுப்பதன் நோக்கம் மாணவர்களின் வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிக்க. பள்ளிகளில் திரள் பதிவேடுகளை தொகுப்பதன் நோக்கம் மாணவர்களின் வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிக்க. குழந்தைகள் சத்துணவு திட்டத்தின் முக்கிய நோக்கம் இடைநிற்றலை குறைக்க. குழந்தைகள் சத்துணவு திட்டத்தின் முக்கிய நோக்கம் இடைநிற்றலை குறைக்க. இன்றைக்கான 30 வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். நான் போடுற வீடியோலாம் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.